தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் ஆளும் அத்துணை கன்னிகாராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். கன்னிராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு, கன்னிராசி நண்பர்களுக்கு guru பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இணைவதன் மூலம் கிடைக்கக்கூடிய guru mangala yogam. இந்த guru mangala yogam உங்களுடைய வாழ்க்கையில எது போன்ற ஒரு மாற்றங்களையும் எது போன்ற ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றார் என்பதை இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. என்னுடைய காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து அடையும். கன்னிராசி நண்பர்களே, எல்லா கிரக இணைவுகளும் நமக்கு சாதகமாக இருக்கிறது இல்லை. அதே நேரத்தில் எல்லா கிரக இணைவுகளும் நமக்கு பாதகமாகவும் இருக்கிறது இல்லை. எந்த நேரத்தில் என்னென்ன கிரகங்கள் யாரோட இணைகிறார்கள், இதனால நமக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம எல்லோருக்கும் jothidam போய் சேரணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த தருணத்துல பாருங்க, உங்களுடைய வாழ்க்கைக்கு சனி பகவான் ஆறாம் பாவகத்தில் சத்ருஸ்தானாதிபதி வக்ரம் பெற்று ஒரு சில சுப பலனை கொடுக்கக்கூடிய ஒரு தருணத்தில் உங்கள் ராசிக்கு மூன்றாம் பாவகாதிபதி மற்றும் அஷ்டமாதிபதி இவர் guru பகவானுடன் இணைந்து புனிதத்தன்மை அடைகிறார். ஒரு பாவ காரகத்துவமாக கிரகம் கூட சுபரோட இணையும் பொழுது ஒரு சுப பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை உருவாக்குவாங்க. இப்போ இந்த தருணத்துல பாருங்க, கன்னிராசி நண்பர்களுக்கு guru பகவான் நான்காம் பாவகம் என்று சொல்லக்கூடிய மாதுருஸ்தானாதிபதி, சதுர்த்த கேந்திர ஸ்தானாதிபதி, ஏழாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய கலஸ்திர ஸ்தானாதிபதி, சப்தம கேந்திராதிபதி, இந்த இரண்டு கேந்திராதிபத்தியம் பெற்ற guru பகவான் ஒன்பதாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தர்ம திரிகோணத்தில் அமர்கிறார். இந்த அமர்ந்து அவர் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் guru பகவானுடன் இணைந்து தன்னுடைய அஷ்டமாதிபதி என்கின்ற ஒரு நெகட்டிவான பலன்களை விட்டு சுப பலன்களாக கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறுகிறார். இது ஒரு அற்புதமான ஒரு இணைவு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முடக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் ஆறாம் பாவகம், எட்டாம் பாவகம். இந்த ஆறாம் பாவகம் என்பது கடன், பகை, நோய், எதிரி, ரண ருண ரோக சத்துரு ஸ்தானம் என்று சொல்கின்றோம். அதே போல அஷ்டமஸ்தானம் என்பது எட்டாம் பாவகம். இந்த எட்டாம் பாவகம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து தடங்களையும் உருவாக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ இந்த இரண்டு பாவகங்கள் எப்போ ஒரு ஜாதகத்துல வலிமை இழக்குதோ அந்த தருணம் அந்த ராசி நண்பர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அவங்களுக்கு பலமடையும். அப்போ இந்த தருணத்துல பாருங்க, guru பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் பாவகத்தில் பாக்கியஸ்தானத்தில் அமர்கிறார். செவ்வாய் பகவான் guru பகவானுடன் இணைகின்றார். இந்த இரண்டு கிரகங்கள் இணைய பெறக்கூடிய ஒரு ஸ்தானம் ஒன்பதாம் பாவகம். இது பாக்கியஸ்தானம். இந்த பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் பகவான் அமரும் பொழுது அஷ்டமாதிபதி இல்லையா, அவர் என்ன ஒரு சில தடங்கள் கொடுத்தாலும் கூட சுபரோடு இணையும் பொழுது திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடியவராகவும் அவர் வருகிறார். நிறைய பேருக்கு பாருங்க, அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இந்த மாதிரி சூழ்நிலையில அழகா அவங்களுக்கு கிடைக்கும். அந்த அதிர்ஷ்டம் மீன்ஸ் தொழிலா இருக்கலாம், அல்லது குடும்பத்துல வரக்கூடிய சுப காரியங்களாக இருக்கலாம், அல்லது நமக்கு வரக்கூடிய பூமி சேர்க்கையாக இருக்கலாம், அல்லது பொருளாதார வளர்ச்சியாக இருக்கலாம். எது கிடைச்சாலும் இதுல நம்ம அதிர்ஷ்டத்தையே கொண்டு போகலாம். ஆக இந்த அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில இப்போ இந்த பிரபஞ்சம் உருவாக்கக்கூடிய ஒரு தருணம் ஜூலை மாதம் 13ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி வரை சரியாக 45 நாட்கள். இந்த 45 நாட்கள் உங்களுடைய அஷ்டமாதிபதி வலு இழந்து தன்னுடைய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து அவருடைய நேரடி பார்வையாக மூன்றாம் பாவகத்தை பார்க்கின்றார். இந்த மூன்றாம் பாவகம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், முயற்சிகளுக்குரிய ஸ்தானம். சார், நான் எல்லா யோகம் இருந்தாலும் கூட என்னால் திறமையா செயல்பட முடிஞ்சாதான் அந்த யோகத்தை நான் பெற முடியும். நான் சுறுசுறுப்பா இயங்கினாதான் என்னால் சாதிக்க முடியும். என்னால் ஒண்ணுமே முடியாது. நான் தொட்டதெல்லாம் எனக்கு தோல்வியிலே இருக்குது, இதுக்கு மேலே என் லைஃபே அவ்வளவுதான். இந்த நெகட்டிவான தாட்டு உள்ள வந்துட்டாலே உங்களுக்கு எவ்வளவு பெரிய வாய்ப்பு அங்கே வெளியில இருந்தாலும் கூட அந்த வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்திக்க முடியாது. 30 வருஷம் வாழ்ந்தோம், 40 வருஷம் வாழ்ந்தோம், இதுவரையும் வராத வளர்ச்சியா இதுக்கு மேல நமக்கு வந்துட போகுது. இதுவரையும் கிடைக்காத பொருளாதாரமா இதுக்கு மேல நமக்கு கிடைச்சிட போகுது. 60 வயசுல 70 வயசுல சாதிச்சவங்க 1000 பேர் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு கிரக இணைவுகள் ஏதாவது ஒரு வகையில அவங்களுக்கு ஒரு துளியாவது துளி சப்போர்ட் பண்ணியிருக்கும். இந்த ஒரு பலன் பாருங்க, நொடிஞ்சி போய் இருக்கக்கூடிய ஒருத்தருடைய வாழ்க்கையை முன்னேற்றமா கொண்டு வரக்கூடிய ஒரு நிலையை கொடுக்கும். அதே போல இப்போ ஓரளவுக்கு நாங்க பரவாயில்லைங்க, நல்லா இருக்கிறோம், இப்போ ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு சுபகாரியங்கள் பண்ணணும், அடுத்தடுத்து ஒரு பாசிட்டிவா இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இன்னும் அதை 2 மடங்கா கூட்டி தரக்கூடிய ஒரு யோகம் உண்டு.
பலனுக்கு யோக பலன்கள் யோக பலனாவே மாறும். அதே நேரத்தில் ஒரு சில தாமத பலன்களும் யோக பலனாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம். இந்த தருணத்துல guru பகவானும் செவ்வாய் பகவானும் இணைந்து மூன்றாம் பாவகத்தை பார்ப்பதன் மூலம் முயற்சிகள் பலப்படும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் வெற்றியை கொடுக்கும். குறிப்பா இப்போ நமக்கு தொழில் சரியில்லை, தொழில ரொம்பவும் நம்ம டிராபேக்கில் இருக்கோம், பின்னடைவில் இருக்கிறோம். எவ்வளவு முதலீடு போடுறோம், 1 லட்ச ரூபா முதலீடு போடுறோம், 10,000 ரூபா லாபம் சம்பாதிக்கிறது பெரிய விஷயமா இருக்கு. இல்லை அந்த லாபமே கூட நமக்கு அந்த பணமும் கூட ஒரு நல்லதுக்கு போய் பயன்படலை, தேவையில்லாத விரயங்களா ஆகுது, பணம்ங்கிறது கையில தங்க மாட்டேங்குது. தொழில் எவ்வளவு நம்ம வந்து எஃபெக்ட் போட்டாலும் நம்மளால சாதிக்க முடியல. இந்த நெகட்டிவ் கண்டிப்பா 100% இந்த நேரத்துல மாறும். உங்களுடைய முயற்சியை தொழில இப்போ பலப்படுத்தும் பொழுது இந்த 45 நாள் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை உருவாக்கும். சரி, அதே மாதிரி பொருளாதார வரவுகள் எங்களுக்கு எதுவுமே இல்லை, எங்களுக்கு வரதெல்லாம் தடங்கள் ஆகுது. இப்போ இந்த நேரம் பாருங்க, ஆறாம் பாவகாதிபதி சனி பகவானும் வக்கரம், அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் ஒன்பதாம் பாவகத்துல போய் சேர்றாரு. அப்போ உங்களுடைய தடங்களை மீறி இதுவரையும் வராத தன வரவுகள் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். நீங்க இழந்த பணமா இருக்கலாம், திரும்ப கிடைக்கும். சார், எங்களுக்கு இப்போ ஒரு பெரிய லெவலில் ஒரு பிஸ்னஸ் நாங்கள் மூவ் பண்றோம், சரியான முறையில் எங்களுக்கு அது லாபகரமாக இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். புதிய முயற்சிகள் எடுக்கக்கூடியவங்களும் இந்த நேரத்தில் எடுக்கலாம். அதே நேரத்தில் ஆல்ரெடி நாங்கள் பிஸ்னஸ் பண்ணி நாங்கள் லாக்கில் இருக்கிறோம், 100% நீங்கள் வெளியில வந்துடுவீங்க. ஒரு இடத்துல நாங்கள் லோன் கேட்டிருக்கிறோம், எங்களுக்கு கிடைக்குமா? பல நாள் முயற்சி பண்ணோம், எங்களுக்கு கிடைக்கல. இந்த நேரத்தில் உங்களுக்கு அதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. சார், தொழிலுக்காக இடம் மாற்றம் பண்ணலான் இருக்கிறோம். குறிப்பா ஏன்னா செவ்வாய் பகவான் இப்போ உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவகத்தை பார்க்கிறார். பூமி சார்ந்த மாற்றங்கள் பண்றதுக்கு ஒரு அற்புதமான ஒரு தருணம். ஏன்னா செவ்வாய் பகவான் guru பகவானுடன் இணைந்து நான்காம் பாவகத்தை பார்க்கின்றார். உங்களுக்கு ஒரு உத்தியோகத்துக்காக, ஒரு வேலை வாய்ப்புக்காக நீங்க முயற்சி பண்றீங்களா, சாதகமாக முடியும். சரி, ஒரு தொழிலை உருவாக்கக்கூடிய இடம் பார்க்குறீங்களா, கண்டிப்பா அந்த நேரத்தில் அமையும். சார், இருக்கிற இடத்துல தொழில் நல்லா போகுது, ஆனா பில்டிங் ஓனர் பெரிய லெவல்ல டார்ச்சர் பண்றாங்க, அவருக்காக இடம் மாற்றம் பண்ணலான்னு இருக்கிறேன். ஒண்ணு, அந்த பில்டிங் ஓனரே உங்களுக்கு ஒரு சாதகமான நிலைக்கு வந்துருவார். இல்ல உங்களுக்கு இதை விட ஒரு பெட்டரான ஒரு வாய்ப்புகள் அமையும். இந்த 45 நாள்ல நீங்க அதனுடைய முயற்சி எடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு அதனால் ஒரு சாதகமான ஒரு பலன்கள் அமையும். அதே போல இந்த மூன்றாம் பாவகம் என்பது கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ரகசியமான உறவு முறைக்கூடிய ஒரு ஸ்தானம், தாம்பத்திய உறவை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். நிறைய பேருடைய வாழ்க்கையில இன்னைக்கு இருக்கக்கூடிய அவசர காலகட்டத்துல ஒரு நல்ல புரிதல் இல்லை, நல்ல உறவு முறைகள் இல்லை, தேக போக சுகஸ்தானங்கள் கெட்டு போயிருக்கு. அதனால மனசுக்குள்ள கருத்து வேறுபாடுகள், மனப்பிளவுகள், குடும்ப பிரிவினைகள் நிறைய வெளியில சொல்றது இல்லை.
வெளியில தெரிகிற காரணம் வேறையா இருந்தாலும் கணவன் மனைவிக்கு உள்ள தெரியும் நமக்கு இதனாலதான் பிரச்சனை அப்படிங்கிறது. இந்த தாம்பத்திய உறவுகள் பலப்படும். குடும்பத்துக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அந்யோன்யம் பிறக்கும், ஒரு அன்பு பரிமாற்றங்கள் உருவாகும். நிறைய நண்பர்கள் பாருங்க, நாங்க எவ்வளவோ விட்டு கொடுத்து போயிட்டோங்க, ஆனா எங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. நான் விட்டு கொடுத்து போகும்போதெல்லாம் அவர் என்னை கெட்டவன் சொல்லி ஒதுக்கிட்டு போயிட்டே இருக்கிறாரு. இல்ல அவர் விட்டு கொடுத்து போகும்போது என்னால் அது சரியா புரிஞ்சுக்க முடியல. இப்படிங்கக்கூடிய அந்த கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியான முறையில் தீரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதே போல இந்த தருணத்துல பாருங்க, செவ்வாய் பகவான் நான்காம் பாவகத்தை பார்ப்பதன் மூலம் பூர்வீக சொத்துக்கள் உள்ள பிரச்சனைகள் தீரும். முன்னோர்கள் வகையில் வரக்கூடிய சொத்துக்கள் நமக்கு தடையில்லாமல் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. எவ்வளவு நமக்கு ஒரு சில தடங்கல்கள் இருக்கோ அந்த தடங்களை அழகா சரி பண்ணி கொண்டு வந்துருவீங்க. எந்த அளவுக்கு நாங்கள் பல வருஷமா முயற்சி பண்ணோம், கிடைக்கல எங்களுக்கு அந்த சொத்துக்கள், பிரச்சனை தீரவே இல்லை, ஒத்துழைக்கவே மாட்டேங்கிறாங்க. நம்ம ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து போனோம்னா அது யாரோ ஒருத்தரால அது பிரேக் ஆகுது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சொத்துக்கள், மண் மனைச்சாரும் சொத்துக்கள் பிரச்சனைகள் தீரும். அதே போல இந்த நேரத்துல ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. சார், பல நாள் நாங்கள் ஒரு தொழிலில் அந்த முதலீடு போட்டு வச்சிருக்கிறோம், பல இடத்துல எங்களுக்கு லேண்ட் இருக்கு, ஆனால் எதுவுமே சாதகமான ரேட்டுக்கு வரல. கண்டிப்பா அந்த நேரத்துல மண் சார்ந்து உத்தியோகம் செய்யக்கூடிய அத்துணை நண்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டு. அதே போல செவ்வாய் பகவான் நெருப்புக்கோள், அக்னி சார்ந்த ஒரு ஹோட்டல் டிபார்ட்மெண்ட், ஒரு ரெஸ்டாரண்ட்டை நடத்துறோம், அல்லது ஒரு சமையல் கான்ட்ராக்டரா இருக்கிறோம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மின்சாரத்துறையில வேலை செய்யறோம், நல்ல மாற்றங்கள் இந்த நேரத்துல உண்டு. அரசு பணியில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். அதே மாதிரி அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற நிலைகள் கொடுக்கும். அரசு பணியில் நாங்கள் போய் சேரணும்னு நினைக்கிறோம், தடங்கள் ஆகுது. இந்த நேரத்துல கண்டிப்பா ஒரு அற்புதமான ஒரு இணைவுகளை கொடுக்கும். உங்களுக்கு தொழில் முறையில மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் பதவி உயர்வுகளும் ஊதிய உயர்வுகளும் உருவாகும். அதே போல் ஐந்தாம் பாவகம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஐந்தாம் பாவகத்திற்கு guru பகவானுடைய பார்வை. இந்த ஐந்தாம் பாவகாதிபதி சனி பகவான் ஆறாம் பாவகத்தில் வக்ரம் பெற்ற ஒரு நிலை. அவர் ஆறாம் பாவகத்தில் இருந்தாலும் வக்ர நிலையில் இருக்கின்றார். ஆக இது ஒரு அற்புதமான ஒரு தருணம். பூர்வ புண்ணிய ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். சொத்துக்கள், முன்னோர்களுடைய பிரச்சனைகள், அல்லது தன்னுடைய கூட பிறந்தவங்க, அண்ணன் தம்பிகள், இதனால வந்த ஒரு சில ஒரு பிரச்சனைகள், சார் எல்லாமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பகையா மாறிட்டாங்க. கண்டிப்பா அந்த நேரத்துல உறவா மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அவங்களுக்காக பார்த்து பார்த்து நாங்க உழைச்சோம், இன்னைக்கு எங்களை தூக்கி விசிறிட்டு அவங்க போயிட்டே இருக்கிறாங்க. இந்த நேரத்துல உங்களை வேண்டான்னு உதாசீனப்படுத்தணுங்க உங்களை தேடி வருவாங்க. அதே போல எல்லா சொத்துக்களும் இருக்கு, ஆனா அது பாக பிரிவினை பண்ண முடியாத சூழ்நிலையா இருக்குது. 100% இந்த பூர்வ புண்ணிய ரீதியா இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். அதனால வந்த வழக்குகள் இருந்தாலும் தீர்வுக்காகி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, guru பகவானுடைய பார்வை கன்னிராசி நண்பர்களுக்கு ஜென்ம ராசிக்கும் உண்டு. இப்ப பாருங்க, ஜென்மத்துல கேது பகவான், எது எடுத்தாலும் குழப்பம்.
எந்த காரியத்தை தொட்டாலும் நமக்கு தேவையில்லாத மன உளைச்சல். ஈஸியா நடக்கிற ஒரு காரியம் கூட 3 நாளா ட்ரை பண்றோம், அது நடக்க மாட்டேங்குது. ஒரு வாரமா ட்ரை பண்றோம், நடக்க மாட்டேங்குது. யாரோ ஒருத்தருக்கு ஒரு மாசமா அவர் நடந்து முடியாத ஒரு காரியம் நாம போனா ஒரு மணி நேரத்துல முடிச்சு கொடுத்துட்டு வந்திருப்போம். ஆனா நமக்குன்னு ஒரு முயற்சி எடுக்கும் போது அது நடக்கல, தடங்கள் ஆகுது. ஸோ அந்த தடங்கள் இந்த நேரத்துல விலகும். ஜென்மத்தில் கேது இருந்து எவ்வளவு பெரிய தடங்களை கொடுத்திருந்தாலும் கூட guru பகவானது பார்வை உங்க ஜென்மராசிக்கு இருக்கிறதுனால 100% இதை ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை உருவாக்கி உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தி உங்களுக்கான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதே போல 9ஆம் பாவகம் பாக்கியஸ்தானம், தகப்பன் வழியில் உள்ள பிரச்சனைகள் தீரும். அந்த தகப்பன் வழியில வரக்கூடிய சொத்துக்களால வரக்கூடிய ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்களால வரக்கூடிய சிக்கல்கள் தீரும். அதே போல உங்களுடைய குல தெய்வத்தை நீங்க கண்டுபிடிப்பீங்க. நிறைய பேருக்கு பாருங்க, எந்த தெய்வமே தெரியல. திக்கற்றவர்களுக்கு தெய்வம் தான் துணைம்பாங்க. ஆனா எங்க முன்னோர்கள் எங்களுக்கு அதை கூட சொல்லி வச்சுட்டு போகல அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய குல தெய்வம் இதுதானுங்கிறது தெரியும். தெய்வீக வழிபாடுகள் எடுப்பீங்க. அதே போல நிறைய திருக்கோவிலுக்காக நன்கொடை கொடுக்கிறது, அல்லது ஆலய திருப்பணிக்காக நன்கொடை கொடுக்கிறது, அல்லது திருப்பணிகளை சார்ந்து தொண்டு செய்யறது, இந்த மாதிரி ஆன்மீக ஒரு முடிவுகளை இந்த நேரத்தில் நீங்க எடுப்பீங்க. ஆலய வழிபாடுகளை நீங்க நிறைய செய்வீங்க. இந்த 45 நாள் உங்களுக்கு ஆன்மீக சிந்தனைகளும் கூடும், தெய்வ ஒரு வழிபாடு முறையும் உங்களுக்கு பூர்வ புண்ணியமா நமக்கு ஒரு நல்ல அனுகிரகத்தை கொடுக்கும். அதே போல உங்களுடைய இந்த ஒரு தருணம் உங்க வாழ்க்கையில இதுவரையும் இருந்த நெகட்டிவான பலன்கள் மாறி ஒரு பாசிட்டிவான பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 45 நாள் செயல்பட போகின்றது. இந்த அடிப்படையில குழந்தைகளுடைய வளர்ச்சிகள் நல்லா இருக்கும். சார், இதுவரையும் எங்களுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மனக்குழப்பம், பிரச்சனை, போராட்டம், என்ன நாங்கள் சொன்னாலும் அவங்களுக்கு அது கேட்க மாட்டேங்கிறாங்க, தன்னுடைய வார்த்தையை மீறி அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலை மாறும். சரி, அதே போல ஒரு சிலருக்கு பாருங்க, அவங்களுக்காக எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியா இல்லை, அவங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சி இல்லை, அவங்களுக்கான ஒரு தொழில் முறை அமைய மாட்டேங்குது, அவங்களுக்கான ஒரு திருமண வாழ்க்கை தடையாகுது, இல்லை அவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் வந்துட்டே இருக்குது அப்படிங்கக்கூடியவங்களுக்கும் guru பகவான் 5ஆம் பாவகத்தை பார்ப்பதன் மூலம் குழந்தைகளுடைய வளர்ச்சிகள் நல்ல முறையில் இருக்கும். அதை தாண்டி கடல் தாண்டி நாங்கள் இருக்கிறோம், அயல் நாட்டில் நாங்கள் இருக்கிறோம், எங்கள் வாழ்க்கை சரியா இல்லை, வாழ்வாதாரம் சிறப்பாக இல்லை, எங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் இழந்து ஏதாவது இங்கே சாதிச்சிடலான்னு வந்தோம், சொந்த பந்தம், ஜாதி ஜனம் எல்லாத்தையும் சொந்த ஊர் விட்டுட்டு கூட நாங்கள் இங்கே வந்து கஷ்டப்படுறோம், ஆனால் எங்களுக்கு இங்கே ஒரு வளர்ச்சி இல்லைன்னு பாதிக்கப்படுறவங்களுக்கு 100% உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த தருணம். கன்னிராசி அன்பர்களே, நீங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, guru பகவானது பார்வை உங்க மேல இருக்கு. அப்போ இந்த தருணம் பாருங்க, செவ்வாய் பகவானும் இணைகிறார்கள், 6, 8ஆம் அதிபதிகள் பலகீனம் அடைகிறார்கள். அப்போ இந்த தருணத்துல நீங்க எடுக்கக்கூடிய முடிவு சரியா இருந்துட்டால் 100% உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்து நீங்க ஒரு நல்ல நிலைக்கு வருவீங்க. இது பிரபஞ்சமா பார்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்புல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்குதா, திசா புத்திகள் சாதகமாக இருக்குதா? ஏன்னா கிரகங்கள் வந்து நமக்கு சாதகமா கோச்சாரப்படி அமர்ந்தாலும் கூட நம்ம ஜாதகத்துல இவங்கெல்லாம் சுபஸ்தானத்துல இருக்கிறாங்களா, இந்த guru இதே செவ்வாய் பகவான் சுபஸ்தானங்களில் இருக்கின்றார்களா, நடக்கக்கூடிய திசா புத்திகள் நமக்கு சாதகமாக இருக்குதா, இது எல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்மளுடைய முழு பலன். ஆக இந்த தருணத்துல இந்த ஒரு சுப பலன்கள் நமக்கு முழுமையா கிடைக்கிறதுக்கு நம்மளுடைய ஜாதகம் வலிமையாக இருக்க வேண்டும். அப்போ உங்க ஜாதகத்தை இந்த நேரத்துல நீங்க தெளிவா பார்த்து அடுத்தடுத்து முடிவுகள் எடுக்கிறது உங்களுக்கு ஒரு ஆகச்சிறந்த ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அப்படி உங்க ஜாதகத்தை துல்லியமா பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க அனுப்புங்க. ஜாதகம் இல்லாமல் இருப்பவர்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் இதை நீங்க அனுப்புங்க. உங்களுடைய பலன் நீங்க முழுமையா தெரிஞ்சு இன்னும் அடுத்தடுத்து நம்ம எந்த காரியத்துல நம்ம போனா நமக்கு சரியா இருக்கும், இந்த பிரச்சனைகளுக்குரிய தீர்வுகள் எப்படி, நம்மளுடைய வளர்ச்சிகளை எதை நோக்கி நம்ம கொண்டு போகணுங்கிறத நீங்க துல்லியமா தெரிஞ்சு உங்க வாழ்க்கையை அடுத்த இலக்கு நோக்கி கொண்டு போக ஒரு அற்புதமான வழியை உருவாக்குங்க. 100% கன்னிகாராசி நண்பர்கள் புதனுடைய காரகத்துவம் வாய்ந்ததுனால சாதிக்கவே பிறந்தவர்கள் இந்த ஒரு guru mangala yogam உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பலனை கொடுக்கும். மீண்டும் ஒரு அடுத்த தருணத்தில் அடுத்த ஒரு அழகான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.